நான் வந்து ஒரு கார் செட்டு வச்சிருக்கேன். அந்த செட்டுக்குள்ள வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மைல்டான ஒரு வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கணும் ஹோல் நைட். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ள கோயில் கட்டிருக்காங்க. ஆனா அங்க வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஸோ ஹோல் நைட் வந்து அந்த கருவறையில ஒரு மைல்டான ஒரு வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கணும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு சோலார் ரிலேட்டட் உங்களுக்கு பேனல் தனியா, லைட்டு தனியா அப்படின்னு நிறைய கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்டாங்க. ஸோ அதுக்காக நம்ம தேடிட்டே இருக்கும்போது ஹைக்கும் இடையில ஒரு பிட் வாட்டேஜ். ஸோ அதுதான் நிறைய கிளைண்ட் நம்மகிட்ட கேட்டாங்க. ஸோ ரொம்ப அருமையான ப்ராடக்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக 790 ருபீஸ். அதாவது இது நம்ம ஏன் இந்த பிரைஸ் நம்ம முதல்ல சொல்றோம்னா, ஸோ நிறைய பேர் பாருங்க, நம்ம கடைசியில தான் நம்ம ரேட் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நம்ம முதல்ல சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடைசி வரைக்கும் போக மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால நண்பர்களே இமீடியட்டாக கால் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், முதல்ல நம்ம ரேட்டை சொல்லிடுறோம் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. பாருங்க, நிறைய பேர் நம்மகிட்ட ஒரு பேனல், ஒரு சின்ன பேனல், ஒரு சின்ன லைட், இந்த லைட் பாருங்க தனித்தனியா இருக்கணும். ஸோ அப்போ நான் நிறைய இடத்துல பாருங்க, நான் வந்து ஒரு கார் செட்டு வச்சிருக்கேன். அந்த செட்டுக்குள்ள வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மைல்டான ஒரு வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கணும் ஹோல் நைட். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ள கோயில் கட்டிருக்காங்க. ஆனா அங்க வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஸோ ஹோல் நைட் வந்து அந்த கருவறையில ஒரு மைல்டான ஒரு வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கணும். நாங்க யாருமே போகக்கூடாது, நாங்க வெள்ளி செவ்வாய் போவோம். மற்ற நாட்கள்லாம் பாருங்களேன், ஆல்மோஸ்ட் ஆள் இருக்கிறாங்க இல்லை, அது ரெண்டாவது. பட் அதுவே ஆன் ஆகணும், அதுவே ஆஃப் ஆகணும், ஒரு மைல்டான வெளிச்சம், இருட்டில் இருக்காத அளவுக்கு நம்ம ஒரு கோயில் இருக்கணும். இல்லை நம்ம கார் செட்டு அப்படிலாம் நமக்கு பிரைட்ல இருக்கும்போது ஒரு கார் செட்டுக்குள்ள பாருங்க, ஒரு மைல்டான ஒரு பிரைட் இருந்துட்டே இருந்தா இந்த எலி தொல்லைகள்லாம் இருக்காது அப்படின்னு நிறைய கிளைண்ட் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஸ்டெப்ஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுடைய மாடியில யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு 500 பட்ஜெட்டுக்கு. அது திடீர்னு பாருங்க, அது வந்து ஸ்டாக் வந்து இமீடியட்டாக காலி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து நம்ம அது வந்து கேட்கும்போது மேலிடத்துலையும் ஸ்டாக் இல்லை. ஸோ அதனால அது தேடிட்டே இருக்கும்போது பாருங்க, இது கரெக்டாக வந்துச்சு. அதோட வாட்டேஜ் கூட அது நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணது, ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து ஒரு 8 வாட்ஸ் இருக்கும். இது பாருங்க நண்பர்களே, இது ஒரு 13 வாட்ஸ் வரும், 13 to 40 watts வரும். இதுக்குள்ள இருக்க பேட்டரி பாருங்க, லித்தியம் அயன் பேட்டரி 2 பேட்டரி இருக்கு. 1200 mAhல 2 பேட்டரி இருக்கு. ஸோ டோட்டலாக 2400 mAh battery, 3.6 volt. So ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. இதை பாருங்க நண்பர்களே, இதுல 3 மோட் இருக்குது. First mode, second mode, third mode. First மோடில் நீங்க வைக்கும்போது ஃபுல் பிரைட்டா இருக்கும், ஆஃப் ஆயிரும். ஆட்கள் வரும்போது மோஷன் சென்சாரா வேலை செய்யும். செகண்ட் மோடில் வைக்கும்போது ஒரு மைல்டான ஒரு பிரைட் இருக்கும், ஆட்கள் வரும்போது உங்களுக்கு மோஷன் சென்சார்ல ஆக்டிவேட் ஆகி அப்படியே ஃபுல் பிரைட்டுக்கு வந்துடும். தேர்ட் மோடில் நீங்க வைக்கும்போது பாருங்க, உங்களுக்கு ஹோல் நைட்டு உங்களுக்கு வெளிச்சம் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து தேர்ட் மோடில் வைங்க, உங்களுக்கு ஹோல் நைட்டு சூப்பராக சப்போர்ட் பண்ணும் நண்பர்களே. என்னோட ப்ரைஸ் சொல்லிட்டேன், உங்களுக்கு 790 ருபீஸ், அருமையான ப்ரைஸ் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. நல்ல ப்ராடக்ட். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு சாம்பிள் வந்துச்சு. நிறைய பீஸ் நம்ம வந்து பல்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கலாம் கால் பண்ணலாம். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து டவுட் இருக்குதோ நீங்கள் எனக்கு கால் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் யாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும், உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்பில் தினந்தோறும் நம்முடைய வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கும்போது பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்பில் விசிட் பண்ண மாதிரி ஒரு குட் ஃபீலை உங்களால் உணர முடியும். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.